வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்ல ஒரு சூப்பரான சேமிப்பு திட்டத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம பல பேர் வந்து பார்த்தா கமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்க, எவ்வளோ சூப்பரான சேவிங் ஸ்கீம் பத்தி சொல்லுங்க, நான் அமௌண்ட் வந்து பார்த்தா எதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, எனக்கு வந்து பார்த்தா ரிட்டர்ன்ஸ் நல்லா வரணும், ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து பார்த்தா சேமிக்கணும்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்க. நீங்க சேமிக்கணும்னு நினைச்சது ரொம்ப சூப்பரான விஷயம் தான். அதை கரெக்டான முறையில் எப்படி நம்ம சேமிக்கலாமே கிளீனா பார்க்க போறோம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் பத்தி போட்டுக்கிட்டே இருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்டோட சேவிங் ஸ்கீம் பத்தி போடலாம் நான் வந்து முடிவு எடுத்திருக்கோம். இது கண்டிப்பா உங்களுடைய ஆதரவு எனக்கு வந்து தேவை. இந்த வீடியோக்கு அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 வியூஸ் மேல கிராஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல்ல இனி வார வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பணத்தை சம்பாதிக்கிற பணத்தை வந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முறையில சேமிக்கிறது, அந்த சேமிக்கிற மூலியமா நமக்கு வந்து எப்படி ரிட்டர்ன்ஸ் வரப்போகுது, அதுக்கான கிளீனான தலைமை கிளீனா பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான திட்டம். யாருனாலும் வந்து சேமிக்க முடியும். நீங்க குறிப்பிட்ட இவ்வளவு அமௌண்ட் தான் போடணும் அப்படிலாம் அவசியமே கிடையாது. உங்ககிட்ட எவ்வளவு இருக்கோ தாராளமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மூலியமா உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப சூப்பரான திட்டம் இது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக அப்ளை பண்ண முடியும். இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்க 50 ரூபா சேமிச்சிட மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வருடத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 6,96,000 மேல வந்து கண்டிப்பா கிடைக்க போகுது. நீங்க 50 ரூபான்ற ரொம்ப மினிமம் தான் நான் சொல்லியிருக்கேன். உங்களால் எவ்வளவு முடியுமோ தாராளமாக சேமிக்கிற முடியுமோ அதுக்கான ரிட்டர்ன்ஸ் தான் கண்டிப்பா கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா சேமிப்பு திட்டம் தான். நீங்க சேமிப்பு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து தாராளமாக நீங்க உங்க அருகில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ்லோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அருகில் இருக்க நேஷனலைஸ் பேங்க்லாம் இருக்கும், அங்கே தாராளமாக நீங்க போய் ஸ்டார்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தெளிவாகவே பார்ப்போம். என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு, என்ன மைனஸ் பாயிண்ட் எல்லாமே தெளிவாகவே பார்த்துருவோம். நம்ம ஃபர்ஸ்ட் இந்த திட்டத்தோட பேரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. திட்டம் பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 விதமான பேர்கள் வந்து அழைக்கப்படுது. பொன்மகன் பொது வைப்பு நிதி திட்டம், பொன்மகன் சேமிப்பு திட்டம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொது வருங்கால வைப்பு நிதி திட்டம்னு சொல்லுவாங்க. அது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் சொல்லுவாங்க, PPF சொல்லுவாங்க. இந்த 3 பேர்கள் திட்டம் வந்து அழைக்கப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் அப்ளை பண்றீங்க அப்படின்னா நீங்க 3 பேரை சொன்னாலும் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனா இதே நீங்க பேங்க்ல போய் வந்து ஸ்கீம் அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கண்டிப்பா PPF scheme சொன்னா மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். பேங்க்ல போயிட்டு நீங்க பொன்மகன் சேமிப்பு திட்டம்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸ்ல மட்டும் இந்த மாதிரி பேர் வந்து வச்சு அழைக்கிறாங்க. பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா PPF தான் சொல்றாங்க. இந்த ஸ்கீம் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. மூன்றுமே ஒரே திட்டம் தான், பெருசாக எந்த மாதிரி டிஃபரன்ஸும் கிடையாது. அதை கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் அடுத்து இந்த ஸ்கீம் பற்றின முழுமையான தொல்லாம் வரிசையை பார்ப்போம். நம்ம ஸ்கீம் எப்படி அப்ளை பண்ண ஆரம்பிச்சு யாரெல்லாம் எலிஜிபிள்னு பற்றி பார்ப்போம். இப்போ இந்த ஸ்கீம் பற்றி ஒவ்வொரு டீட்டெயிலாக வரிசையை பார்ப்போம் நம்ம. இப்போ அந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் யார் பேர்லேயும் ஆரம்பிக்க முடியும்னு மகன் அப்படின்னு சொன்னால ஆண்கள் தான் அப்ளை பண்ண அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஆண் பெண் இருபாலும் ஸ்கீமுக்கு வந்து எலிஜிபிள் ஆவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெற்றோர் உங்கள் பேர்லேயே ஆரம்பிக்கலாம், இல்லை குழந்தைகள் பேர்லேயே ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்கள் குழந்தைகள் பேரில் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கு 10 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா டேரெக்டாக அவங்க பேர்லேயே ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை 10 வயசு கீழே தான் இருக்குது, 3 வயசோ 4 வயசு அந்த மாதிரி ஆயிருக்குன்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கார்டியன் மட்டும் பேரண்ட்ஸாக இருந்து தாராளமாக ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்கு அதிகபட்சமாக எந்த விதமான வயது வரம்பும் கிடையாது. இது எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு பார்த்தா ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுமோ தாராளமாக நீங்கள் பண்ணலாம். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் பார்த்தா ஒரு வருஷத்துக்கு 500 ரூபாய் பண்ணால் போதுமானது. ஜஸ்ட் ஒரு ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட் தான் அது இருக்க போது. மேக்ஸிமம் அதிகபட்சமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1,50,000 வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே பண்ண முடியாது. ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் வரைக்கும் தாராளமாக நீங்கள் வந்து அக்கௌண்ட்ல சேவ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இது மொத்தமாகவும் நீங்கள் செலுத்த முடியும். அதாவது ஒரு ஒரு மாசமாக செலுத்த முடியும், இல்லை ஒவ்வொரு குவார்ட்டர், அதாவது 3 3 மாதத்துக்கு ஒரு செலுத்த முடியும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தாராளமாக செலுத்த முடியும். உங்களுடைய விருப்பம் தான் அது. பிரித்து வந்து தாராளமாக நீங்கள் போட்டுக்க முடியும். ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 500 ரூபா செலுத்த வேண்டிய அவசியமாக கிடையாது. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் 100 100 ரூபா கூட செலுத்தலாம் நீங்கள். இல்லை ஒரு மாதம் உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை நீங்கள் தாராளமாக அதில் அக்கௌண்ட்டில் சேவ் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் சேவ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கான அவுட்புட் எல்லாமே வரும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அடுத்து இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும், ஸ்கீமோட லாக்இன் பீரியட் பொறுத்த வரைக்கும் 15 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா உங்க பணம் அதில் தான் இருக்க போகுது. நிறைய பேர் டவுட், என்ன ப்ரோ 15 ஆண்டுன்னு கேட்பீங்க. அது 15 ஆண்டு வந்து கண்டிப்பாக கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் முடியும். ஆனால் பட் 15 ஆண்டு நீங்கள் ஹோல்ட் பண்ணினா எக்கச்சக்கமான வந்து பார்த்தா பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீமில் நீங்கள் பணம் போடும்போது வந்து பார்த்தா ஐடி சட்டம், இன்கம் டேக்ஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா 80C வரி விலக்கு எல்லாமே கொடுக்குறாங்க. இதில் வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் மட்டும் அமௌண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வரி விலக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு 3வது வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக அந்த ஸ்கீமில் எவ்வளோ போட்டிருக்கீங்களோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 50% வந்து பார்த்தீங்கன்னா லோனாக வாங்கிக்க முடியும். எந்த பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ போட்டிருந்தீங்கன்னா அதை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா 50% வந்து பார்த்தீங்கன்னா லோன் அமௌண்ட்டை பெற்றுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நீங்கள் ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணி 7வது ஆண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கீமில் எவ்வளோ இருக்கோ அதில் வந்து 50% தொகையை வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக விட்ரா பண்ணிக்க முடியும். அதை நீங்கள் திருப்பி செலுத்த வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. இதே மாதிரி ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு சில அவசர தேவைகள் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் 7வது ஆண்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா நீ போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா தாராளமாக நீ விட்ரா பண்ணிக்க முடியும். அதை நீங்கள் திருப்பி செலுத்தணும் கட்ட வேண்டிய அவசியம் வந்து கண்டிப்பாக கிடையாது. அடுத்த ஸ்கீமோட இன்வெஸ்ட்மெண்ட் பீரியட் பொறுத்த வரைக்கும் 15 ஆண்டுகள் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க. சப்போஸ் உங்க 15 ஆண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி முடிச்சிட்டீங்க, எனக்கு அந்த டயத்தில் பணம் எதுவுமே தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1 வருஷம் டு 5 வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிக்ஸ்ட் டெபாசிட் மாதிரி போட முடியும். அந்த ஸ்கீம் அப்படியே நீங்கள் ஹோல்ட் பண்ணி வைக்க முடியும். அப்படி ஹோல்ட் பண்ணி வைக்கிறனால உங்க அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரிட்டர்ன்ஸ் அதிகமாக இருக்குது, அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் 15 ஆண்டுகள் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் ஜஸ்ட் ஒரு 1 இயர் டு 5 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் நீங்கள் நீட்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ட் பண்ண போறீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டைம்ஸ் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்ற பார்ப்போம் நம்ம. அடுத்த ஸ்கீம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் 15 வருஷம் வெயிட் பண்ண முடியல, எனக்கு ஊடாலே பார்த்தீங்கன்னா இனிஷியல் அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட தாராளமாக எடுக்க முடியும். 5 வருஷம் கழிச்சு இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணி தாராளமாக அமௌண்ட் எல்லாம் விட்ரா பண்ணிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7.1% வந்து இப்போதைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 8% கிட்ட போயிருச்சு. அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். இதை பற்றி ஒரி பண்ணிக்காங்க, இப்போதைக்கு லைட்டாக தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதோ ஹையர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஸ்கீம்ஸ் எல்லாமே நிறையவே இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட் மட்டும் ஷேர்லாம் இருக்குது. பட் அதை பற்றி நமக்கு தெரியாமல் உள்ள இறங்கினோம்னா நம்மளோட இனிஷியல் அமௌண்ட்டே போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ரிஸ்க்கும் உங்களுக்கு கிடையவே கிடையாது. ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் போடுற முதலீடு பார்த்தா கண்டிப்பாக சேஃபாக தான் இருக்கும். அது கூட இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பாக இருக்குது தான் செய்யும். அது எல்லாத்துலையும் ஸ்கீம்லையும் இருக்குது தான். ஆனால் இந்த இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டான ஸ்கீம் உங்களுக்கு. இல்லை ப்ரோ எனக்கு இன்னும் ஹையர் ரிட்டர்ன் வேணும்னு கேட்டிங்கன்னா அடுத்த மாதிரி ஸ்கீம்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை தெரியப்படுத்தும். தாராளமாக செக் பண்ணி பாருங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டவுட் வந்து, ப்ரோ சப்போஸ் நான் ஒரு வருஷம் கட்டலை இல்லை ஒரு மாதம் கட்டலை அப்படின்னா என்ன நடக்கும்னு கேட்டால், தாராளமாக கட்டாமல் இருந்தால் ஒன்றுமே ஆகாது. உங்கள் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரியாக பிளாக் ஆயிருக்கும். அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 50 ரூபா அப்படின்னு செலுத்தி மீண்டும் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கட்டாட்டியும் இல்லை மறந்து போயிட்டாலும் யாரும் கவலைப்பட வேணாம். ஜஸ்ட் ஒரு பெனால்ட்டி மட்டும் போட்டு தாராளமாக அக்கௌண்ட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த கணக்கை எங்கே துவக்கலான்ற பார்த்தீங்கன்னா, அந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் Post Office அல்லது அனைத்து விதமான நேஷனலைஸ் பேங்க் தேசிய மயமாக்க வங்கிகளை தாராளமாக ஸ்கீம் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தவரை ரொம்ப சிம்பிள் தான். ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Post Office இல் பேங்க் அக்கௌண்ட்டை வச்சிருந்தீங்கன்னா ஆல்ரெடி ஆதார் கார்டு ப்ரூஃப்லாம் சப்மிட் பண்ணியிருப்பீங்க. பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு ஆகட்டும், பேன் கார்டு இருந்தால் பேன் கார்டு வந்து கேட்பாங்க. அப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப் மட்டும் ஃபோட்டோஸ் எல்லாமே கேட்பாங்க. இப்போ ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கேட்பாங்க. அதெல்லாம் முடிச்சுன்னா ரொம்ப சிம்பிள் தான், உடனே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வரும் உங்களுக்கு. அடுத்து இப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி கிளியராகி பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நான் மாதம் 1000 ரூபா நான் சேமிக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 15 வருஷம் கழிச்சு எனக்கு எவ்வளோ கிடைக்கும், அது மாதிரி 15 வருஷம் கழிச்ச தொகையை வந்து பார்த்தீங்கன்னா உடனே எடுக்காம நான் ஒரு வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் ஹோல்ட் பண்ணேன்னா அப்போ எனக்கு எவ்வளோ கிடைக்குன்னு பற்றி நம்ம டீட்டெயிலாக கால்குலேஷன் பற்றி பார்ப்போம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ், அவங்க பொன்மகன் பொது வைப்பு நிதி திட்டத்தை பற்றி முழுமையான தகவல் வேணும்னு நினச்சிங்கன்னா Chennai post office official link நான் கொடுத்துருக்கேன். தாராளமாக கிளிக் பண்ணி படிச்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த ஸ்கீமோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா PPF தான் உங்களுக்கு தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க. பேர் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, பட் எல்லாமே ஒரே ஸ்கீம் தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கீம் பற்றி கால்குலேஷன் எல்லாமே தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்கீமோட லாக் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா 15 வருஷம் நம்ம அதை சூஸ் பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வருஷம் நீங்கள் வந்து எப்படி வந்து பேமெண்ட் பண்ண போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா மந்த்லியும் பண்ணலாம், மாதம் மாதமும் பண்ணலாம், இல்லை ஒவ்வொரு குவார்டர்லையும் பண்ணலாம், இல்லை ஒவ்வொரு ஹாஃப் இயர்லையும் பண்ணலாம். உங்களுடைய விருப்பம் தான் அது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இயர்லியே பண்ணுற மாதிரி போட்டிருக்கேன், அதான் ஈஸி எனக்கு. இப்போ ஆல்ரெடி தமிழ்லேயே காமிச்சிருந்தேன், ஒரு நாளைக்கு 50 ரூபா சேமிக்க போறீங்கன்னு சொல்லியிருந்தேன். 50 ரூபாய்ன்னு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 365 நாள், 50 இன்ட்டு 365 நாள் போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய சேமிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 18,250 ரூபா பேமெண்ட் பண்ணுற மாதிரி வரும். நீங்கள் தாராளமாக பிரிச்சு கூட மந்த்லி கூட பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ நான் 18,000 ரூபா அப்ராக்சிமேட்டாக போடுறேன் நான். இப்போ நீங்கள் 18,000 ரூபா போட்டு முடிச்ச பிறகு இதோட இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபிக்ஸ்டாக இருக்கும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7.1% தராங்க. இது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் கால்குலேட் ஒன் டேப் ஒன் கொடுத்துருப்பாங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மினிமம் என்னால் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டிருக்கேன், இது உங்களுடைய விருப்பம் தான். இல்லை என்னால் ஒரு நாளைக்கு 100 ரூபா கூட சேமிக்க முடியும், ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000 3000 கூட என்னால் பண்ண முடியும் வச்சுன்னா தந்தாப்புல அமௌண்ட்டை போட்டு கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கால்குலேட் பட்டன் ப்ரெஸ் பண்ணி பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து லிஸ்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த 15 வருஷத்தில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2,70,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க 15 வருஷம். அது உங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி பீரியட் பொறுத்த வரைக்கும் 15 வருஷத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,88,000 ரூபா கிடைக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பார்த்தா நியர்லி வந்து பார்த்தா நல்ல ரிட்டர்ன்ஸோட கொடுத்துருக்காங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும். நீ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிற 2,70,000 ரூபா உங்களுக்கு கிடைக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட், அது மூலியமா நீங்கள் ஏர்ன் பண்ண இன்ட்ரெஸ்ட் பொறுத்தவரை 2,18,000 ரூபா நியர்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% கிட்ட வந்து கிடைக்குது. ஏன்னா 50 இயர்ஸ் நீங்கள் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கனால இந்த மாதிரி ஸ்கீம்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக வேணும்னா கீழே கொடுத்துருப்பாங்க. அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாதம் 18,000 ரூபா போடுறீங்க, அது கூட இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1,278 ரூபா, டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 19,278 ரூபான்னு கொடுத்துருப்பாங்க. அந்த இரண்டாவது வருஷத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே அமௌண்ட் இருக்கும். ப்ளஸ் அது போக நம்ம அடிஷனலாக இன்னொரு 18,000 ரூபா போடுவோம். அது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா அதுக்குரிய இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுப்பாங்க. ப்ளஸ் அது எல்லாமே ஜாயின் பண்ணி வரிசையாக வரும் உங்களுக்கு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் மூன்றாவது வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லோன் வாங்கிக்க முடியும்னு சொல்லியிருந்தேன். லோன் வந்து பார்த்தா அந்த அமௌண்ட் வந்து கொடுக்க முடியும், நம்ம செக் பண்ணி பாருங்க. அடுத்து ஏழாவது வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாதி அமௌண்ட் வந்து விட்ரா பண்ண முடியும்னு சொல்லியிருந்தேன், அதுவும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே தெளிவான முறையில் வந்து கொடுத்து செக் பண்ணி பாருங்க. 15 வருஷத்துக்கு பிறகு எவ்வளோ கிடைக்கின்ற நீட்டாக வந்து ஒரு டேப்லெட் காலம் போட்டு கொடுத்துருக்காங்க. இது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்த மாதிரி உங்களுக்கு. சப்போஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாதத்துக்கு மாற்றிடுறேன். மாதம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் 2000 ரூபா கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிளிக் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டு கால்குலேட் பண்ணிக்கோங்க. கால்குலேட் பண்ணி நியர்லி வந்து பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபாய் வந்து கிடைக்கிது. நீங்கள் போகிற இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்து தான் நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்க போகுது. இப்போ ரிட்டர்ன்ஸ் பொறுத்த வரைக்கும் 15 வருஷம் கழிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி அமௌண்ட் வந்து கிடைக்கும். இல்லை நான் இன்னும் 1லேருந்து 5 வருஷம் வரைக்கும் மேக்ஸிமம் ஹோல்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து பாருங்க ஹோல்ட் பண்ண முடியும். இப்போ இந்த அமௌண்ட்டை பார்ப்போம். நம்ம வந்து பாருங்க வழக்கம் போல் நம்ம தமிழில் பார்த்த மாதிரி பார்ப்போம். 18,250 ரூபா அதே நம்ம போட்டுக்கிறோம் நம்ம. அப்போ தான் உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ இந்த அமௌண்ட் பொறுத்த வரைக்கும் நியர்லி பார்த்தா 4,94,000 ரூபாய் இருக்குது. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் 5 இயர்ஸ் ஹோல்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு வந்து இன்னொரு கால்குலேட்டர் இருக்குது. நான் கிளிக் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் பார்த்தா 4,94,000 ரூபா நீங்கள் டைப் பண்ணிட்டு சேம் அதே இன்ட்ரெஸ்ட் வந்து போட்டுக்கோங்க. இன்ட்ரெஸ்ட் வந்து 7.1 போட்டிருக்கீங்க. 5 வருஷம் பார்த்தீங்கன்னா ஹோல்டு வந்து பண்ண போறீங்க அப்படின்னு கால்குலேட் பண்ணீங்கன்னா நீங்கள் போடுற அந்த 5 லட்ச ரூபா பணம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 5 வருஷத்துக்கு கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபா கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப சூப்பரான ஸ்கீம் உங்களுக்கு. யூஸ் பண்ணி பாருங்க. வேறு டவுட்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த 5 வருஷம் தான் ஹோல்ட் பண்ண அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு வருஷம் கூட ஹோல்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய விருப்பம் தான் உங்களுக்கு. ஒரு வருஷம் ஹோல்ட் பண்ணி எவ்வளோ கிடைக்க போகுதுன்னு பாருங்க. 5,29,000 ரூபா கிடைக்குது. நியர்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 ரூபா கிட்ட வந்து ப்ராஃபிட் வந்து கிடைக்குது ஒரு வருஷம் ஹோல்ட் பண்ணாலே. இது காம்பவுண்ட் வேல்யூ ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் சொல்லுவாங்க, வட்டிக்கு வட்டி போட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி போட்டு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப நல்ல ஸ்கீம் உங்களுக்கு. நீங்கள் இப்போ உங்களுக்கு மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்கீம்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி கரெக்டாக 18 வயசு 19 வயசு வரும்போது இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா நல்லா ரிட்டர்ன்ஸ் வந்துருக்கும். அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பசங்களாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் சேர்ற டைம் இருக்கும். கரெக்டாக அந்த நேரத்தில் ஃபீஸ் கட்ட வேண்டிய டைம்லாம் இருக்கும். அதுக்கு இந்த அமௌண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா செக் பண்ணி பாருங்க. இதே மாதிரி வேறு எதுவும் தகவல் வேணும்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ண. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. உங்க இதே மாதிரி வீடியோக்கள் வேணுமா என்று மறக்காம கீழே கமெண்ட் தெரிவிச்சுன்னு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி மேலும் தகவல் தேடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை பற்றி டீட்டெயில் லிங்க் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன் கிளியராகவே கொடுத்து தரமா செக் பண்ணி பாருங்க. எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறல ஆரம்பிச்சு எந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாமே கொடுத்து வரிசையாக லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. அதை செக் பண்ணி பார்த்து மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்க, வீடியோ பிடிச்ச மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ நோட்டிஸ்னா மொபைலில் வந்துடும். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோவை உறவினர் மட்டும் நம்மளோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி வேறு எதுவும் கருத்துக்களோ சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் friends. All the best and thank you.